மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா, மருத்துவர் சின்னையா, பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா, வன்னியர் சங்கம், வன்னியர் சங்கம், வன்னியர் சங்கம், பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா.
அவர்களுடைய ஆணைக்கிணங்கவும் மருத்துவர் ஐயாவினுடைய ஆணைக்கிணங்கவும் தருமபுரியில் ஒகேனக்கல் மழைக்காலங்களில் வருகின்ற உபரி நீரை ராட்சச பம்புகள் மூலம் தருமபுரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஏரிகளுக்கும் நிரப்பி நீர் வள ஆதாரத்தை உயர்த்துகின்ற வரையிலே நிறைவேற்ற கோரி தருமபுரி மாவட்டம் தழுவிய கடையடைப்பு போராட்டத்திற்கு நன்றி, மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டம் முழு வெற்றி அடைந்ததற்கு எல்லா விதத்திலும் காரணமாக இருந்த எங்கள் அருமை பாட்டாளி சொந்தங்களுக்கு உங்களுக்கு என்றென்றும் கடமைப்பட்டவனா, நன்றியுள்ளவனாகவும் கடமைப்பட்டவனாக இந்த பாட்டாளி மக்கள் கட்சி ஐயாவுக்கும் சின்னையாவுக்கும் உறுதுணையாக என்றும் நிற்போம் என்று கேட்டு சௌமியா அன்புமணி அவர்களுக்கும் நம்முடைய நல்வாழ்த்தினை ஆதரவை என்றும் கொடுப்போம் என்று தெரிவித்துக் கொண்டு வருகிற நகர செயலாளர் அவர்கள் இந்த போராட்டத்திற்கு ஆதரவளித்த அனைவருக்கும் நன்றி கூறுவார்.
இந்த போராடி வருகை தந்துள்ள அனைத்து பாட்டாளி சொந்தங்களுக்கும் பாட்டாளி ஒன்றிய சிலர், நகர செயலாளர், பாட்டாளி உயர்மட்ட குழு உறுப்பினர்கள், அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் காரிமன் சார்பாக மற்றும் காரிமன் வணிக பெருமக்களுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் ஆதரவளித்த அனைத்து பெருமக்களுக்கும் பாட்டாளி மக்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். காவல்துறை நன்றி நன்றி.
போதும் போதும், அவ்வளோதான் சார், முடிஞ்சு. Thank you. உட்காருங்க, போதும்.